வணக்கம் நண்பர்களே, லைனிங் ப்ளவுஸ் தைக்க போகிறோம். Cross cutting jacket 5XL blouse போய் பார்ப்போம் வாங்க வீடியோக்குள்ளே. ஃபஸ்ட்டு வந்து பேண்ட் பிட் வச்சுப்போம். மேலே வந்து ஜாக்கெட் பிட் வச்சுட்டு அதுக்கு மேலே வந்து லைனிங் பிட் வைப்போம். ஆப்போசிட் வந்து கரெக்டாக பார்த்துங்க. கச்சோலி பட்டை வந்து ஆப்போசிட் வந்து கரெக்டாக பார்த்துங்க. ஒரு 1/4 இன்ச்சு பிடிச்சி தைப்போம். தைச்சிட்டு லைனிங் மேலே வந்து ஒரு எஜ்ஜு தையல் ஒன்று போட்டுப்போம். பரட்டி லைனிங் மேலே வந்து எஜ்ஜு தையல் ஒன்று போட்டுக்கலாம். ஆல்ரெடி வந்து இது கட்டிங் போட்டிருக்கேன், போய் பாருங்கள். கட்டிங் வீடியோ வந்து போட்டிருக்கேன் நான். தைக்கிறது கொஞ்சம் ஈஸியாக தான் இருந்தது. கட்டிங் தான் கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது. 1.5 மீட்ரு ப்ளவுஸ் சேர்த்தே பத்தலை. தைக்கிறது கொஞ்சம் ஈஸியாக தான் இருந்தது. ஆனால் வந்து கட்டிங் தான் ரொம்ப கஷ்டமாக இருந்தது. போட்டிருக்கேன், போய் பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கும் வந்து சப்போர்ட் பண்ணுங்கள் நண்பர்களே. எக்ஸ்ட்ரா பீஸ் எல்லாம் கட் பண்ணிக்கலாம். கச்சோலி பட்டு வந்து ஆப்போசிட் கரெக்டாக வருதான்னு பார்த்துங்க. பார்த்துட்டு செக் பண்ணிவிட்டு அப்புறமேட்டு கட் பண்ணுங்கள். இப்போ வந்து பேக் ரெடி பண்ணிக்கலாம். ஒரு 1/2 இன்ச்சு விட்ருக்கோம், அதை நல்லா கீறிக்கலாம். ஏன்னா கரை பீஸு அதெல்லாம் அப்படியே வச்சு தைச்சிப்போம். கரெக்டாக வச்சுட்டு எஜ்ஜு தையல் ஒன்று போட்டுக்கலாம். பொறுமையாக பாருங்கண்ணா, நான் தைக்கிறேன்ட்டு பொறுமையாக பாருங்கள், உங்களுக்கு ஈஸியாக புரியும். பொறுமையாக பார்த்தாலே சீக்கிரமாக கற்றுக்கலாம் நீங்கள். தைச்சாச்சு. அதுக்கு மேலே ஒரு 1 இன்ச்சு தையல் போட்டுக்குங்க. போட்டு சுற்றி தைச்சிக்கலாம். உங்களுக்கு கஷ்டமாக இருந்தால் வந்து குண்டூசி குத்திக்கிட்டு அப்புறமேட்டு தைங்க. ஃபுல்லாக சுற்றிட்டு குண்டூசி குத்திட்டு அப்புறமேட்டு தைங்க. எப்போவுமே வந்து நெக்கு வந்து லாஸ்ட்டில் தான் கட் பண்ணுவோம். நெக் ரவுண்டு மட்டும் பாடி பீஸில் மட்டும் வந்து லாஸ்ட்டில் தான் கட் பண்ணுவோம். ஜாக்கெட் பிட்டில் லைனிங் மட்டும்தான் முன்னாடியே கட் பண்ணியிருப்போம்.
உங்களுக்கு எதனா டவுட்னா வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். கமெண்ட்டில் உங்களுக்கு உடனே வந்து சொல்லிவிடுவேன். இல்லைன்னா வந்து நெக்ஸ்ட்டு வீடியோ போடக்குள்ளே உங்களுக்கு அது டவுட் கிளியர் பண்ணுவேன் நான். எவ்வளோ ஈஸியாக சொல்லித்தர முடியுமோ அவ்வளோ ஈஸியாக வந்து நான் சொல்லி தந்துட்டுருக்கேன் உங்களுக்கு. ஜாக்கெட் தைக்கிறது, பேண்ட் ஷர்ட் தைக்கிறது எல்லாமே வந்து ஈஸியாக சொல்லி தந்துட்டுருக்கேன் உங்களுக்கு. ஈஸியாக கற்றுக்குங்க. இப்போ ஃபுல்லாக சுற்றி கட் பண்ணிக்கலாம். லைனிங் பீஸ் வந்து கட் பண்ணக்கூடாது, ஜாக்கெட் பிட் மட்டும் வந்து கட் பண்ணிங்க. அளவு எல்லாமே வந்து கட்டிங்கில் சொல்லிட்டேன் நான். அதுதான் உங்களுக்கு இதில் அளவு எதுவும் சொல்லலை நான். உங்களுக்கு எல்லா அளவுமே வந்து கட்டிங்கில் சொல்லியிருக்கேன். கட்டிங் வீடியோ போய் பாருங்கள் எவ்வளோ அளவுன்ட்டு. தைக்கக்குள்ளே எந்த அளவும் தேவையில்லை, எல்லாமே பர்ஃபெக்டாக கட் பண்ணிருப்போம். கை அளவு இடுப்பு அளவு மட்டும் இருந்தால் போதும், மிச்ச அளவு எல்லாமே அதிலே வந்துடும். பக்க ஸ்லீவ் வந்து ஆப்போசிட் கரெக்டாக வச்சுக்கணும். அந்த ஹாஃப் இன்ச் கீறிட்டோம் லைனிங்கை. ஜாயின் போடக்குள்ளே எப்பயுமே வந்து ரெண்டு சைடும் ஜாயின் போடுங்க. சென்டராக வச்சு ரெண்டு பக்கமும் ஜாயின் கொடுங்க, ஒரே பக்கமாக ஜாயின் கொடுக்காதீங்க. ஒரு ஹாஃப் இன்ச்சு தான் இருக்குது, இருந்தாலும் வந்து ரெண்டு பக்கமும் ஜாயின் கொடுப்பேன் நான். நீங்களும் அதே போல் கொடுங்க. ஒரே பக்கமாக கொடுத்தீங்கன்னா வெளியே தெரியும். அதில் வந்து ரெண்டு பக்கமும் ஜாயின் கொடுத்துங்க.
ஸ்லீவ் வந்து முண்டா கழிச்சிருப்போம் ஒரு பக்கம், முண்டா கழிக்காமல் ஒரு பக்கம் இருக்கும். அது பார்த்துக்குங்க. பார்த்துட்டு ஒரு 1 இன்ச்சுக்கு தையல் போட்டுக்கலாம். இந்த தையல் ஏன் போடுறோன்னா வந்து லைனிங் வந்து வெளியே தெரியக்கூடாது. அப்படி கைக்குள்ளே வந்து வெளியே தெரியும். அதில் வந்து இந்த தையல் போட்டால் கொஞ்சம் ஸ்டிப்பாக பிடிச்சிக்கும், வெளியே தெரியாது. அதில் வந்து இந்த 1 இன்ச்சுக்கு மேலே ஒரு தையல் போடுறோம். நம்ம கஸ்டமரே கேட்பாங்க, என்ன மேலே ஒரு தையல் போடுறீங்க அப்படின்ட்டு. அது ஸ்டிப்புக்கோசரம் தான் போடுறோம் நம்ம. பாருங்கள், ரெண்டு பக்கமும் ஜாயின் கொடுக்குறோம் பாருங்கள். ஒரு ஹாஃப் அன் இன்ச்சு இருந்தால் கூட பரவாயில்ல, ரெண்டு பக்கமும் ஜாயின் கொடுங்க. அப்போ தான் வெளியே தெரியாது, அந்த அக்கல் உள்ளே போயிடும், வெளியே தெரியாமல் இருக்கும். புடவை பீஸில் வந்து 1 மீட்ரு எடுத்து கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்தாங்க. அவங்களே கட் பண்ணிட்டாங்க. புடவையிலேருந்து ஒரு ஜாக்கெட் வந்து 1 மீட்ரு கட் பண்ணிட்டாங்க. லைனிங் வந்து 1.5 மீட்ரு எடுத்து கொடுத்துருக்காங்க. கட்டிங் வீடியோ போட்டிருக்குள்ள கேட்டிருந்தாங்க ஒரு சிஸ்டர், அதுதான் வந்து இப்போ பதில் சொல்கிறேன் அவங்களுக்கு. ஜாக்கெட் பிட்டில் வந்து புடவையிலேருந்து 1 மீட்ரு கட் பண்ணி கொடுத்துட்டாங்க. சேரீலாம் கொடுக்கல அவங்க, ஜாக்கெட் பிட் மட்டும் எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. எக்ஸ்ட்ரா பீஸ் எல்லாமே கட் பண்ணி எடுத்துக்கலாம்.
பாருங்கள், கிராஸ் கட்டிங்கு ஃபுல் கிராஸ் இருக்கும். இப்போ டாட் வந்து முன்னாடியே மார்க் பண்ணிட்டோம். நம்ம கட்டிங்கில் பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போ வந்து அப்படியே வந்து தைக்கலாம். 3 டாட் பிடிச்சாச்சு. இப்போ பாருங்கள், திருப்பி போகிறோம் பாருங்கள். கப் ஃபினிஷிங் நல்லாயிருக்கும். எதுவுமே கீரல பாருங்கள், பக்காவாக இருக்கும். அது வந்து 3 இன்ச்சு வைங்க, 2.5 3 வைக்கணும். இது பெரிய ஜாக்கெட்டாக 3 வச்சுருக்கேன். 2.5 இது வந்து 3க்கு 6 வச்சுருக்கோம். அந்த மாதிரி வச்சிங்கன்னா வந்து ஷோல்ட்ரு வந்து இறங்காது. நார்மல் ப்ளவுஸ்க்கெலாம் வந்து 2.5க்கு 6 வைங்க, அப்போ வந்து இறங்காமல் இருக்கும், ஷோல்ட்ரு வந்து இறங்காது. அதை விட கொஞ்சம் சின்ன ஜாக்கெட்டாக இருந்தால் நீங்கள் வந்துட்டு 2.25 வைங்க, அது கம்மி வைக்காதீங்க. அது மாதிரி கம்மி வச்சிங்கன்னா வந்து ஷோல்ட்ரு இறங்கும். 2.25க்கு 5.5 6, 6.5 7 கூட வைக்கிறாங்க. இறக்கம் வந்து எவ்வளோ நாள் வச்சுக்கலாம், 7 7.5 வரைக்கும் வைக்கிறாங்க நிறைய பேர். 5.5லேருந்து 7.5 வரைக்கும் வைக்கிறாங்க, அது பிரச்சனை இல்லை. ஷோல்ட்ரு மட்டும் 2.25 2லேருந்து ஆரம்பிங்க. சைஸ் மாற மாற 3 லாஸ்ட்டு, 3க்கு மேலே யாரும் வந்து வைக்காதீங்க. இது ரொம்ப பெரிய ஜாக்கெட் இருந்தாலும் 3 இன்ச் வச்சுருக்கோம், 3க்கு 6.5 வச்சுருக்கோம். கச்சல் பட்டு ஜாயின் பண்ணியாச்சு. இப்போ மேலே வந்து எஜ்ஜு தையல் போட்டுக்கலாம். கீழ் பக்கமாக தள்ளிக்கங்க, அடியில் இருக்கிற பீஸை தள்ளிட்டு எஜ்ஜு தையல் போட்டுங்க.
முன்னாடியே நேச் போடணும். அது நேச் போடுறது பார்த்துருப்பீங்க. எல்லா ப்ளவுஸும் சொல்லிகிட்ருக்கேன் நான். எப்போவுமே வந்து கச்சோலி பட்டி எக்ஸ்ட்ரா விட்ருப்போம், லாஸ்ட்டாக தான் கட் பண்ணுவோம். ப்ளவுஸ் ஃப்ரண்ட்டில் வந்து எக்ஸ்ட்ரா விட மாட்டோம், கச்சோலி பட்டு மட்டும் எக்ஸ்ட்ரா இருக்கும், அதை கட் பண்ணிகிட்ருக்கோம். இப்போ கீழே பாருங்கள், பட்டி எவ்வளோ பிளாட்டாக இருக்குது பாருங்கள். நெக்கு இந்த மாதிரி ரவுண்டாக வச்சா எப்பவுமே வந்து ஷோல்டர் இறங்காது. நீங்கள் நெக்கை வந்து ஷோல்டர் கம்மி பண்ண கம்மி பண்ண ஷோல்டர் இது இறங்கிட்டு தான் போகும். அதில் வந்து நெக்கு அந்த ரவுண்டை வந்து கம்மி பண்ணாதீங்க. கழுத்து சின்ன இறங்குது இறங்குதுன்னு சொல்கிறாங்கன்னா நீங்கள் அப்படியே சுருக்கினே வந்தீங்கன்னா இப்போ 2.5 இருக்குன்னா வந்து 2, 2.25, 1.75 அப்படி கம்மி பண்ணே வந்தீங்கன்னா வந்து ஷோல்டர் வந்து ஈத்துன்னு போய் இறங்குவோம். அதில் வந்து அந்த மாதிரி பண்ணாதீங்க. இப்போ வந்து கச்சோலி பட்டு அட்டாச் பண்ணிக்கலாம். குப்பாப்பட்டி சிங்கப்பட்டி அட்டாச் பண்ணிக்கலாம். கொக்கிப்பட்டி ஐப்பட்டி ஃபஸ்ட்டு வந்து கொக்கிப்பட்டி ரெடி பண்ணிப்போம். தச்சாச்சு. இப்போ வந்து மேலே ஒரு எஜ்ஜு தையல் ஒன்று போட்டுக்கலாம். அப்படியே தச்சு சுற்றி மடிச்சு தச்சுப்போம். தச்சாச்சு. இப்போ வந்து ஐப்பட்டி ரெடி பண்ணிப்போம். பொறுமையாக பாருங்கள், ஈஸியாக வந்து கற்றுக்குங்க. பொறுமையாக பார்த்தாலே வந்து உங்களுக்கு ஈஸியாக புரியும். என் வீடியோ பார்த்துட்டு தச்சு பார்த்துட்டு அப்புறமா சொல்லுங்கள் எப்படி இருக்குன்ட்டு. ரொம்ப ஈஸியாக இருக்கும். நீங்கள் சீக்கிரமாகவும் ப்ளவுஸ் வந்து தச்சு முடிக்கலாம். எந்த வீடியோ எதுவுமே வந்து ஸ்கிப் பண்ணல, உங்களுக்கே பொறுமையாக தான் தச்சிட்ருக்கேன் பாருங்கள். பெரிய ஜாக்கெட் தான், ஆனால் இருந்தாலும் வந்து பொறுமையாக தச்சிட்ருக்கேன் பாருங்கள்.
5XL blouse இது. கொக்கி பட்டி ஐ பட்டி வந்து ரெடி பண்ணியாச்சு. பாருங்கள், ரவுண்டு எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி இருந்தால் வந்து உங்களுக்கு வந்து கழுத்து இறங்கவே இறங்காது. இது ஈத்துன்னு கீத்துன்னு போனால் வந்து கழுத்து இறங்கும். இது செக் பண்ணிங்க. கழுத்து பீஸ் அட்டாச் பண்ணுறதுக்குள்ளே அந்த ரவுண்டு கரெக்டாக இருக்கா, அந்த பட்டி கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிங்க. கரெக்டாக இருக்கு பாருங்கள் ரவுண்டு. கீழே வந்து பட்டி எவ்வளோ ஃப்ளாட்டாக இருக்குது பாருங்கள். பட்டி வந்து எப்பவுமே ஃப்ளாட்டாக இருந்தால் வந்து ஷேப் எல்லாமே பக்காவாக நல்லாயிருக்கும். தூக்கக்கூடாது கீழே. இப்போ வந்து ஃப்ரண்ட் பேக் அட்டாச் பண்ணிக்கலாம். ஆஃப் அன் இன்ச்சு சொல்லியிருப்போம். எப்போவுமே வந்து ஷோல்ட்ரு வந்து ஆஃப் அன் இன்ச்சு பிடிங்க, அப்போ தான் கரெக்டாக இருக்கும். எக்ஸ்ட்ரா பீஸ்லாம் கழிச்சிக்கலாம். இப்போ வந்து நெக் அட்டாச் பண்ணிப்போம். நெக் அட்டாச் பண்ணக்குள்ளே ஒரு நூல் அப்படியே ஒரே லெவலாக வந்து ஒரு நூல் தச்சுட்டே போங்க. நெக் பீஸ் மட்டும் முன்னாடியே ரெடி பண்ணி வச்சிட்டோம். நம்ம ஃபஸ்ட்டு எடுத்தோடனே வந்து நெக் பீஸ் தான் வந்து ரெடி பண்ணுவோம். அப்புறமேட்டு கச்சல் பட்டு ரெடி பண்ணுவோம். அதுக்கப்புறம் வந்து ஃப்ரண்ட்டு பேக் எல்லாமே ரெடி பண்ணுவோம். ஸ்லீவ் ரெடி பண்ணிட்ட பிறகு ஃப்ரண்ட்டு பேக் எல்லாமே லைனாக தான் வந்து ரெடி பண்ணுவோம்.
பெண்ட் ஆகாமல் ஒரே லெவலில் தைங்க, இழுக்கூடாது. எந்த பீஸுமே இழுக்காமல் அப்படியே குளிர் குத்தியே தைச்சிட்டு வாங்க. நம்ம நெக்கு வந்து கிராஸ் பீஸில் கட் பண்ணியிருப்போம், அதால் வந்து கரெக்டாக இருக்கும். நீங்கள் வந்து இழுக்காமல் தைச்சிட்டு வாங்க. மேலே கீறிட்டு ஒரு எஜ் தையல் ஒன்று போட்டுக்கலாம். அதை மடித்து குறுக்கட்டிக்கலாம். இப்போ வந்து ஸ்லீவ் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிப்போம். செக் பண்ணிவிட்டு ஸ்லீவ் அட்டாச் பண்ணிக்கலாம். ஸ்லீவ் பாருங்கள், முண்டா கழிக்காத பக்கம் பேக்கில் வரணும், முண்டா கழிச்ச பக்கம் வந்து ஃப்ரண்ட்டுக்கு போகணும். கரெக்டாக இருக்குது, அப்படியே அட்டாச் பண்ணிக்கலாம். ஆஃப் அன் இன்ச்சு விட்ருப்போம், அந்த ஆஃப் அன் இன்ச் வந்து அப்படியே தைச்சிக்கலாம். டபுள் தையல் போட்டுங்க.
இன்னொரு ஸ்லீவும் அதே போல் அட்டாச் பண்ணிக்கங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கும் வந்து சப்போர்ட் பண்ணுங்கள் நண்பர்களே. ஆல்ரெடி நிறைய வீடியோ போட்டிருக்கேன், போய் பாருங்கள். பார்த்துட்டு எனக்கும் வந்து சப்போர்ட் பண்ணுங்கள் நண்பர்களே. டபுள் தையல் போட்டுக்கலாம். உங்களுக்கு எதனா டவுட்னா வந்து எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க, அப்போ தான் நான் போகிற வீடியோ வந்து உங்களுக்கு உடனே உடனே வந்து சேரும். அவ்வளோதான், தச்சாச்சு. இப்போ ஓவர்லாக் போட்டு வந்துடலாம். நம்ம எப்பயுமே வந்து ஸ்லீவ் ஓவர்லாக் போட்ட உடனே சைடும் ஓவர்லாக் போட்டுருவோம். இப்போ அளவு ப்ளவுஸ் எடுத்து வச்சுக்கலாம். இதோடைய சைஸ் எல்லாமே வந்து கட்டிங் வீடியோவில் சொல்லியிருக்கேன், போய் பாருங்கள், ஈஸியாக இருக்கும். அக்கில் எப்பவுமே வந்து 1 இன்ச்சு விட்ருப்போம். அந்த 1 இன்ச்சுக்கு எக்ஸ்ட்ராவும் பிடிக்கக்கூடாது, கம்மியாகவும் பிடிக்கக்கூடாது. அதெல்லாம் வந்து செக் பண்ணிங்க. இப்போ இடுப்பு வச்சு பார்ப்போம். இன்னும் டாட் போடல, பேக் டாட்டு பெருசாக இருக்கான்னு பார்த்தா கரெக்டாக இருக்குது. இப்போ வந்து பேக்கில் வந்து சைடு பிடிச்சி பாருங்கள், ஒரு டாட் போட்டுக்கலாம் 4 இன்ச்சு. அதே அப்படியே திருப்பி பேக் பிடிச்சி பார்த்து, பேக் சென்டர் பிடிச்சி பார்த்து ஒரு டாட் போட்டுக்கணும். இப்போ ஒரு 4 இன்ச்சு டாட் போட்டுக்கலாம். இப்போ திருப்பி எக்ஸ்ட்ரா தையல் செக் பண்ணிவிட்டு எக்ஸ்ட்ரா தையல் போட்டுப்போம்.
அவ்வளோதான் நண்பர்களே, முடிய போகுது ப்ளவுஸு. சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள் நண்பர்களே. இப்போ அளவு ப்ளவுஸ் வச்சு செக் பண்ணிக்கலாம். செக் பண்ணிவிட்டு அப்புறமேட்டு எக்ஸ்ட்ரா இருக்கான்னு பார்ப்போம். எக்ஸ்ட்ரா இருந்தால் இன்னும் டைட் பிடிச்சிப்போம். இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருக்குது, டைட் பண்ணிடலாம். மூணு மூணு தையல் போடுங்க. சைடில் எப்பவுமே வந்து மூணு மூணு தையல் போடுங்க, அப்போ தான் வந்து கரெக்டாக இருக்கும். இப்போ அளவு ஜாக்கெட் வச்சு ஃபைனலாக வந்து செக் பண்ணிப்போம். ஃபைனலாக வந்து ஒரு தடவை செக் பண்ணிக்கலாம் நண்பர்களே. ப்ளவுஸ் முடிஞ்சிருச்சு. இதோட வந்து செக் பண்ணிக்கலாம். சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கும் வந்து சப்போர்ட் பண்ணுங்கள் நண்பர்களே. பாருங்கள், செக் பண்ணியாச்சு, கரெக்டாக இருக்குது. ஓகே, பாய் நண்பர்களே.